அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். மத்திய அமைச்சரவை ஒரே துறையை கேட்கும் நிதிஷ் சந்திரபாபு நாயுடு முக்கிய துறைகளை கூட்டணி கட்சிகள் கோருகின்றது. 18வது மக்களவைத் தேர்தல் முடிவு ஜூன் மாதம் 4ஆம் தேதி வெளியிடப்பட்டது. NDA கூட்டணியே மத்தியில் ஆட்சி அமைக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி 240 இடங்களை பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான கூட்டணி 292 இடங்களை கைப்பற்றி இருந்தது. தற்பொழுது இவர்கள் அமைச்சரவையை உருவாக்க திட்டமிட்டு வருகிறார்கள். நேற்று பிரதமர் மோடி இல்லத்தில் நடைபெற்ற கூட்டணி கட்சிகளினுடைய தலைவர் கூட்டத்தில் NDA கூட்டணிக்கு தலைவராக திரு மோடி அவர்கள் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இதன் பின்பு மத்திய உள்துறை அமைச்சர் amithsha அவர்களின் வீட்டில் இன்று அமைச்சரவை இலாக்காக்கள் எந்தெந்த துறை யார் யாருக்கு என்பது தொடர்பான விவாதம் நடைபெற்று வருகிறது. இதில் தெலுங்கு தேசம் கட்சி நிதித்துறை, உள்துறை இதனோடு கூடிய 4 கேபினட் அமைச்சர் பதவியையும் 2 இணை அமைச்சர் பதவியையும் கேட்கிறது. இதில் பெட்ரோலியம் மற்றும் கனிம வளத்துறை என்று கூறப்படுகிறது. இதேபோன்று தெலுங்கு தேசம் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு அடுத்தபடியாக 16 எம்பிக்கள் உள்ளார்கள். எனவே இவர்கள் 6 துறைகளை கோரி வருகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியோ 4 எம்பிக்களுக்கு ஒரு அமைச்சர் வீதம் தருவதாக கூறியுள்ளது. இது ஒருபுறம் இருக்க, தெலுங்கு தேச கட்சிக்கு அடுத்த இடத்தில் உள்ள ஐக்கிய ஜனதாதளமானது 12 எம்பிக்களை வைத்துள்ளது. இந்த கட்சியின் தலைவரான திரு நிதிஷ் குமார் அவர்கள் தங்களுக்கு வேளாண் துறை, ரயில்வே துறை என்ற 2 துறைகளோடு சேர்த்து சபாநாயகர் பதவியையும் தர வேண்டும் என்று கோரி வருகிறார். 1998ஆம் ஆண்டு இவர் ரயில்வே துறை அமைச்சராக இருந்து சிறப்பாக செயல்பட்டார். எனவே அந்த துறை மீண்டும் எங்களுக்கு வேண்டும், எங்கள் கட்சியைச் சேர்ந்த ஒரு எம்பிக்கு இந்த துறையை வழங்க வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டு வருகிறார். இதில் என்ன சிக்கல் என்றால், தெலுங்கு தேசம் கட்சியும் நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதளம் என்ற கட்சியும் 2 கட்சிகளுமே சபாநாயகர் பதவியை தொடர்ந்து கேட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, வேளாண் துறையை ஐக்கிய ஜனதாதள கட்சியோடு மதசார்பற்ற ஜனதாதள கட்சியும் கேட்டு வருகிறது. கர்நாடகா மாநிலத்தில் இயங்கி வரக்கூடிய குமாரசாமி தலைமையிலான மதசார்பற்ற ஜனதாதளத்திற்கு 4 எம்பிக்கள் உள்ளார்கள். எனவே கூட்டணி கட்சிகள் தங்களுக்கு வேண்டிய முக்கிய துறைகளை தொடர்ந்து கோரி வருவதால் கூட்டணி கட்சிகளுக்கு இலாக்காக்கள் ஒதுக்குவதில் மிகுந்த சிக்கல் உள்ளதாக கூறப்பட்டு வருகிறது.
சென்ற முறை பதவியில் இருந்த 19 அமைச்சர்கள் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக போட்டியிட்டு தோல்வி அடைந்துள்ளார்கள். இந்த முறை அதிக அளவு புதுமுகங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, 8ஆம் தேதி பிரதமராக மோடி அவர்கள் பதவியேற்க உள்ளார். அவரோடு சேர்ந்து 12 அல்லது 20 அமைச்சர்கள் மட்டும் பதவியேற்றால் போதும், மற்றபடி அமைச்சரவையை உயர்த்தி கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் பாரதிய ஜனதா கட்சி உள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஏனெனில் கூட்டணி கட்சிகள் அனைத்தும் ஒரே துறையை கேட்டு வருவதால் அந்தந்த கட்சிகளுக்கு ஒதுக்குவதற்கு மிகப்பெரிய சிக்கல் நீடிப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, நிதித்துறை, உள்துறை போன்ற பொறுப்புகளை தெலுங்கு தேசம் கட்சி கேட்டு வருவதால் பாரதிய ஜனதா கட்சி இந்த இரு துறைகளை ஒதுக்க தயாராக இல்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்தியாவின் மிக முக்கியமான துறைகளாக கருதப்படக்கூடிய உள்துறை, வெளியுறவுத்துறை, நிதித்துறை, பாதுகாப்புத்துறை என்ற 4 துறைகளையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள பாரதிய ஜனதா கட்சி விரும்புகிறது. ஆனால் சந்திரபாபு நாயுடு அவர்களோ தங்கள் மாநிலத்திற்கு சிறப்பு அந்தஸ்தை வழங்க வேண்டும், சிறப்பு நிதி ஒதுக்க வேண்டும், இது போக நிதி அமைச்சர் பதவி அல்லது உள்துறை அமைச்சர் பதவி என்ற இரு பதவிகளில் ஒன்று வேண்டும் என்று தொடர்ந்து கேட்டு வருகிறார். இதேபோன்று பீகார் முதலமைச்சரும் தங்கள் மாநிலத்திற்கு சிறப்பு நிதியை வழங்க வேண்டும், சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இந்த கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து ஒரே துறையை கேட்டு வருவதால் மிகப்பெரிய சிக்கல் நீடிப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. மிக விரைவில் இதற்கான தீர்வு காணப்படும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. நன்றி.